ஏன்னா வந்து ஏன் இதில் நிற்க மாட்டேங்குது?
இங்கே அழகான தோட்டத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இங்கே நாயை காட்டுங்க. ஓகே, என்ன பேர்?
கூப்பா கூப்பா இங்கே வா, கூப்பா இங்கே வா, ஜம்ப் ஜம்ப் கூப்பா இங்கே வா, ஜம்ப் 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 கூப்பா
பூபா. ஆ போமா, வந்தா போயிடும். ஓகே ஓகே. இந்த சுரேசனோட தோட்டம் இங்கே பாருங்க.
வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இங்கே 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 அதில் பிளாக் வந்தா பாரு. இங்கே பாருங்க சில்லி, இங்கே பாருங்க கருப்பு மிளகாய் பாருங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இது ஒரு சில்லி,
இது கிரீன்.
இது கத்தரிக்காய் பூத்து இருக்குது.
இது கத்தரிக்கண்டு.
இது ஒரு சில்லி, இது ஒரு கத்திரிக்காய்.
இதான் இவங்க தான் தோட்டம் காவலர், தோட்டம் காவலர். ஓகே.
இது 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 சுரக்காய், சுரக்காய் பூத்துருக்கு, ஆனால் இன்னும் காய் பிடிக்கல.
ஆ இது சுரக்கா கண்டு காய்க்கல, காயோட பார்க்கலாம்.
நீங்க அடுத்த மாசம் வந்தீங்கன்னா காயோட பார்க்கலாம்.
அப்படியே வாங்க, அந்த லைன் போ, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இதில் முருங்கை கண்டு, இந்த இது முருங்கண்ணே. இது முருங்கை கண்டு. இங்கே பாருங்க, ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் முருங்கை கண்டு வளர்ந்து கொண்டிருக்கு.
மெயினாக முருங்கை மரம்.
இது எத்தனை வருஷம் கண்டுண்ணே இது?
இது ஒரு 5 வருஷம் இருக்கும்.
காய்க்கலண்ணே,
காய் பூ வரும், நாங்கள் பிடுங்கி விட்டுறது.
பிடுங்கி விட்டுறது. ஓகே. இது
இது வந்து இன்னும் என்ன பொண்ணை வரையா பொண்ணை வரன்றாங்க.
ஆ ஓகே தான்.
இது வந்து நம்மட பெரிய பொன்னாங்கண்ணி.
இது பொன்னாங்கண்ணி கீரைண்ணே.
ஓ, பெரிய பொன்னாங்கண்ணி.
சரி.
இது நாட்டில் இருந்து ஒரு நாட்டில் இருந்து ஒரு குச்சி வந்துச்சு, அதுலேருந்து அப்படி ஒரு இந்த ஒரு இனுக்கு தாங்க.
இது வந்து இப்போ அந்த பருப்புலாம் போட்டு அப்படியே ஒரு குச்சியில் வந்து
இந்த
இந்த
இவ்வளோ துண்டு தான் வந்துச்சு, அதுலேருந்து வந்தது.
அதுலேருந்து வந்து உற்பத்தி ஆகிருக்கு. வா, குட்.
அப்படியே வாங்க,
இங்கே எங்கள் வல்லாரை, இங்கே வல்லாரை வந்து ஆஸ்திரேலியா எப்பயும் விலை தான்.
நல்லா நம்ம தான்.
கிட்டத்தட்ட கிலோ வந்து $30 போகுது வல்லாரை கீரை மட்டும். இவங்க வீட்டையே உற்பத்தி செய்கிறாங்க, வீட்டு தேவைக்கு மட்டும்தான். நீங்கள் இது என்ன கண்டு?
இது இது அப்புறம் இது வந்து சூரியகாந்தி பூ.
இது என்ன வண்டியானே? சூரியகாந்தி பூ. ஓகே, சூரியகாந்தி பூ.
ஓ, சீடு காண்டி விட்டுருக்கோம், குருவி வச்சுருக்கோம் தானே.
ம் ம்
இங்கே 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 கட்டுங்க. இதை இப்படி தான் நாற்று எடுத்து நட்டுறாங்க.
அந்த இப்படி தான் அந்த சின்ன சின்ன கண்டுகளை உருவாக்கி கொண்டு போய் அவங்க அதை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, தோட்டமாக வந்து உருவாக்குறாங்க.
அதான் சீடுகள் வச்சு சீடுகள்லேருந்து வரும்.
இது என்ன கண்டு? மிளகா கண்டு. இந்த பாருங்க, இது மிளகா கண்டு.
இது வந்து பீக்கங்காய், இது பீக்கங்காய்.
இந்த இது பீக்கங்காவாம். ம் குட் குட்.
அப்படியே வாங்க. இந்த சின்ன பொன்னாங்கண்ணி, இது சின்ன பொன்னாங்கண்ணி.
இது உங்கள் வீட்டு தோட்டம். இவங்க அவங்க பிஸ்னஸுக்கு பார்க்குறையில அவங்களோட சொந்த தேவைகளுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணுறாங்க.
ஆ, இது சொல்லுங்க, சின்ன பொன்னாங்கண்ணி கீரை, பெரிய பொன்னாங்கண்ணி, இது சின்ன பொன்னாங்கண்ணி.
ஓகே. இது அது பெரிய பொன்னாங்கண்ணி. ரைட் ரைட் ரைட். இது சின்ன பொண்ணாங்க.
இப்படியே காட்டுங்க. இங்கே டிஸ்டன்ஸ் இது சின்ன பொன்னாங்கண்ணி, இது பெரிய பொன்னாங்கண்ணி.
இது சின்ன பொன்னாங்கண்ணி கீரையாம். இது பெருசாம். இலையை பார்க்க பெருசாக தெரியுமே.
ஆ, கொஞ்சம் பெருசு.
ம் ம் அப்படியே தோட்டம் அப்படியே சாடிக்குள்ளே வச்சு இது லெமனா?
அது வல்லாரையில் டிஃப்ரெண்ட் வல்லாரை. இது லெமன்.
ம் ஓகே. இங்கே இருக்க வாழைக்கண்டு. மக்களே இங்கே பாருங்கள், வாழைக்கண்டு ஒன்று வச்சுருக்காங்க. இன்னும் காய்க்கலை.
பெரிய வாழையாக நிற்கிது. ஓகே, இது என்னென்ன?
இது ஆப்பிள். ஆப்பிள் நல்லா இருக்கு ஆப்பிள்.
வா, லுக் அதான். இங்கே பாருங்க ஆப்பிள், ஒரு கண்டு ஆப்பிள் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க ஆப்பிள் கண்டு, ஒரு காய் மட்டும் காய்ச்சிருக்கான். ஓகே, இது ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில்
பாவக்காய்.
உற்பத்தி செஞ்சு கொண்டிருக்காங்க. இங்கே பாவைக்காய். அழகான சின்ன தோட்டம், அருமையான தோட்டம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது.
என்னது?
இது வந்து தேசிக்காய். என்ன தேசிக்காய்?
தேசிக்காய் இல்லை, அது வந்து ஆரஞ்சுலேயே பிக், அந்த பெருசா இருக்குமே.
ஆ, ஓரஞ்சு. ஓ, அந்த நார்த்தங்காய்ன்னு சொல்லுவாங்க அது.
இங்கே மெயினாக இதை காட்டுங்க ஐயா, கனகாம்பரம் பூ.
இது
கனகாம்பரம் பூ.
நம்ம நாட்டில் இருக்குண்ணே கனகாமரம்.
ஆ, கனகாம்பரம் பூ.
ஓ,
ஓ, நேற்று ஆஞ்சி தலையில் வச்சுட்டாங்க ஒரு இது.
ஆ, ரைட் ரைட் ரைட். நேற்று கிறிஸ்மஸ் ப்ரேயர் நடந்தனால நேற்று அஞ்சு யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆஞ்சி தலையில் வச்சுட்டாங்க மக்கள்.
இப்படி தான் போகுது எங்களோட தோட்டம், அழகான தோட்டம்.
இங்கே பாருங்க, இங்கே இங்கே வாங்க, இங்கே பாருங்க பீன்ஸ்.
ஆ, அது பீன்ஸ். பீன்ஸ் இப்படி என்ன ஆகிக்கும்?
பீன்ஸ். ஓ, இப்படி தான்
கொடியாக வராதா? கொடி தானே?
கொடி தான், ஆனால் இப்படி தான் வரும்.
ஆ, இப்படி தான் வச்சுருக்கீங்க. Okay okay.
செடி பீன்ஸ் இருக்கு, கொடி பீன்ஸ் இருக்குது.
ஆ, கோழி இல்லையாண்ணே?
கோழி இல்லை, கோழி இல்லை.
கோழி இல்லை.
இதெல்லாம் மிளகா.
எத்தனை வருஷம் அந்த வீட்டில் இருக்கீங்க?
ஒரு 6 வருஷமா இருக்கும்.
6 வருஷமாக அந்த வீட்டில் இருக்கீங்க. ஓகே. இங்கே பாருங்க, ஆயாமல் தேசிக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இங்கே விளையலானே அதுதானே.
கொத்துக்கு காய்ச்சி
இங்கே பாருங்க, தேசிக்காய் நல்லா வெயில் அடிக்கிற நேரம் நல்லா தேசிக்காய் கரைச்சி குடிக்கலாமாண்ணே.
இது வந்து அப்படியே காட்டுங்க.
ஆ, இங்கே பார்த்து கொண்டிருக்கீங்க.
இங்கே
அண்ணன்றது 1 ஏக்கர் காணி தான் இது. அண்ணன் இப்போ எடுத்து 1 இயர் 5 இயர்ஸ் ஆனது.
இங்கிட்டு இங்கிட்டு நம்ம மணத்தக்காளி
அந்த வாரம் இங்கே கருவேப்பிலை இருக்கான வரேன். இங்கே அழகான பெரிய மரம், கருவேப்பிலை கண்டு, கருவேப்பிலை கண்டா அப்படியே பாருங்க.
அப்படியே அப்படியே வாங்க.
இப்படி பூங்கண்டு, மரக்கறி கண்டு. இது என்ன கண்டு? நாவக்கண்டு மாதிரி இருக்குது, நாவக்கண்டு மாதிரி இருக்குது.
அது வந்து நம்ம இல்லை இல்லை, இது வந்து என்னது, சப்போட்டா. சப்போட்டா
சப்போட்டா எங்கள் வீட்டை கொண்டு வச்சுருக்காங்க. இப்போ வண்டி வச்சுருக்கோம்.
சப்போட்டா இது தாய்லாந்து.
சப்போட்டா கண்டா.
ஆ ஆ ஓ இருக்குது. அது இப்போ இல்லையே, விக்கி வீட்டுக்கு போயிருக்குது.
இது வந்து கத்தரிக்கண்டு.
விக்கி வீட்டுக்கு போயிருக்கு. அது வந்து நாளைக்கு கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை வாங்கிக்கோங்க.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு வாங்க.
ஓகே, நீங்கள் அழகான தோட்டத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க. ஓகே, ஆனால் இது என்ன கண்டுண்ணே?
இழந்த கண்டு.
இழந்த பழம் வித்தியாசமாக இருக்கு.
இந்த Thailand variety.
Thailand.
தாய்லாண்டா நம்ம இங்கே இழந்த வாங்குறோம்ல, அந்த ஹைப்ரிட்.
இது வந்து தாய்லாந்து இழந்த கண்டாம், இழந்த பழம், இழந்த பழம்னு.
ஹைப்ரிட். ஆ,
ஆ, எப்படி வாசனமாக இருக்கும்?
நம்ம இங்கே வாங்குறோமே இழந்தண்டு ஒரு காய், அந்த கொஞ்சம் இனிப்பா இருக்கும், இழந்த கொட்டை மாதிரி உள்ள
காய் உண்டோ?
இந்த சோப்பு.
இருக்கும். ஆ ஆ அந்த இழந்த
ஓ, ம் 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 அந்த இழந்து சின்ன சின்ன மரமாக வேணீங்களா பெருசாவா?
சின்னதாக அந்த இவ்வளோ தான் இருந்துச்சு நாங்கள் வாங்கிட்டு வரும்போது. இந்த இவ்வளோ தான் இருந்துச்சு.
ஆ, அது வளர்ந்துட்டு. என்ன ஓ, லபர்ட்ஸ் இருக்குது. இது இது வந்து இது அண்ணா, இந்த பழம் இது நிறைய இருக்காண்ணா.
இது மாதுளை. மாதுளைங்க, அவர கதையை கேட்காதீங்க.
ஆ, நிறைய.
மாதுளை.
இது மாதுளங்கன்று.
மாதுளை மாதுளை.
ஓகே, இங்கே அழகான இது ஆரஞ்சு.
இது வந்து orange orange. Oh orange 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 orange.
தேசிக்காய் மாதிரி இல்லையா? ஆரஞ்சா? Okay, இது ஆரஞ்சு கண்டா. ஆ, இது என்ன?
எல்லாம் திறந்து விட்டுட்டேன்.
இது
இது வேணாம்.
இது என்னது?
இது வந்து கிரேப்ஸ்.
ஃபேஷன் ஃப்ரூட் கிரேப்ஸ் கண்டா.
இது வந்து நான் விதை போட்டு உருவாக்குனது.
வாவ், லுக் that.
கருப்பு.
பாருங்க, விதையை போட்டு உருவாக்கியிருக்காங்க. அடுத்து இவங்க லபர்ட்ஸ் வேறு வளர்க்குறாங்க. நிறைய இருந்துச்சா அந்த இப்போ இங்கே எத்தனை இருக்கு?
இப்போ 3 தான் இருக்குது, மீதியெல்லாம் விட்டுட்டேன்.
ஏன்
எனக்கு சொந்த வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லை.
ஆ, இது நல்லா கலர் ஒன்று, நல்ல கலர் ஒன்று.
எல்லாத்தையும் தூக்கி போட்டேன்.
ஏன்னு அவசரப்படு
சொந்த வீட்டுக்கு போகும்போது இதெல்லாம் கொண்டு போயிட்டு எலி வரும்ப்பா.
கொண்டு போகக்கூடாது. அப்போ இது சொந்த வீடு தான் சொல்லி கொண்டிருக்கேன் இப்போ நான்.
இது சொந்த வீடு தான்.
இது உங்களோட சொந்த வீடு தானே?
ஐயா நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அந்த பக்கம் பாருங்க, இப்போ பெருச்சாளி அடைச்சி வச்சிருக்கும் பாருங்க.
ஓ, இங்கே பாருங்க கிரேப்ஸ்.
அப்படி வாங்க, கிரேப்ஸ் இருக்குது இப்படி. இந்த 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 செருப்பு போட்டு போங்க, செருப்பு போட்டு போங்க.
ம், ஓகே, ஓ ஓ ஓகே ஓகே.
நான் செருப்பு போட்டு போய் காட்டுறேன்.
இங்கே பாருங்க கிரேப்ஸ் எவ்வளோ இருக்குன்னு.
கீழே பார்த்து போங்க, கீழே பார்த்து போங்க.
ஓகே, கிரேப்ஸ் பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ கிரேப்ஸ் காய்ச்சி போயிருக்குன்னு. ஆ, இது என்ன க்ரீனாண்ணா ப்ரௌனாண்ணா? க்ரீனாக வருமா பிளாக்காக வருமா?
பிளாக்.
ஆ ஓகே, இங்கே பாருங்க, ஃபுல்லாக கிரேப்ஸ் தோட்டம் தான் இது. ஒரே ஒரு தடி தான் இவ்வளோ பெருசாக படர்ந்து போயிருக்கு. ஓகே, சட்டப்படி இருக்குது. ஓகே நண்பர்களே, பார்த்ததுக்காக உங்களுக்கு thank you. நீங்கள் அந்த தோட்டத்தை பார்த்து உங்களோட கருத்து என்னென்னு சொல்லுங்கள். Okay, bye, see you.